வணக்கம் விவசாய விவசாய நண்பன். இப்போ எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்திரி சாகுபடியில் பூச்சி மேலாண்மை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம பூச்சிகளை பார்த்தீங்கன்னா இன்னொரு முறையிலும் கட்டுப்படுத்தலாம். அதாவது புனல் வடிவ இனக்கவர்ச்சி பொறி. இந்த இனக்கவர்ச்சி பொறி பார்த்திங்கன்னா நம்ம பூச்சிக்கொல்லி கடையில் பார்த்திங்கன்னா செட்டோடு விற்கிது. இது பார்த்திங்கன்னா நம்ம தனியாக வாங்கி பயன்படுத்தலாம். இந்த க- இனக்கவர்ச்சி பொறி பார்த்திங்கன்னா இதோட பேர் பார்த்திங்கன்னா லூசினோட ஸ்லூர். இது பார்த்திங்கன்னா அந்துப்பூச்சியோட வாசனை திரவம் தான் அதில் இருக்கும். இந்த லூரில் பார்த்திங்கன்னா ஆண் அந்துப்பூச்சியோட வாசனை திரவம் தான் ஒட்டியிருக்கும். இதனால் பார்த்திங்கன்னா பெண் அந்துப்பூச்சி இந்த லூரை சுற்றி பார்த்திங்கன்னா வந்து இந்த ட்ராப்பில் பார்த்திங்கன்னா மாட்டிக்கும். இந்த ட்ராப் எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புனல் வடிவ ட்ராப் இருக்கும். அதை சுற்றின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம தண்ணீர் ஊற்றி வச்சுட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய், இந்த மாதிரி நம்ம எண்ணெய்கள் ஊ ஊற்றி வச்சிட்டோம்னா அந்த பூச்சி பார்த்திங்கன்னா அந்த ட்ராப் சுற்றி வரையில தண்ணிக்குள்ளே விழுந்து பார்த்திங்கன்னா அந்த பூச்சி இறந்து போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி செய்கிறதால பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதாவது பெண் அந்து பூச்சிகளை பார்த்திங்கன்னா முட்டை போடாமல் முற்றிலும் பார்த்திங்கன்னா தடுக்கலாம். இதனால் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா நம்ம பூச்சிகளை பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிடலாம். மீதி நாற்பது பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தி தான் நம்ம அழிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த லூர் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா நம்ம வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த லூர் பார்த்திங்கன்னா எல்லா பயிர்களுக்கும் இந்த லூர் இருக்குது. அதாவது நம்ம அந்த லூரை மட்டும் நம்ம எந்தெந்த பயிருக்கு அந்தந்த பயிருக்கு பார்த்திங்கன்னா நம்ம லூரை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். இந்த லூர் பார்த்திங்கன்னா கம்மியான காஸ்ட்டு தான், ஐம்பது ரூபா ரேஞ்சில் தான் விற்கிது. இது ரெண்டு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த லூர் வந்து பயன்படும். அதுக்கப்புறம் அந்த லூர் பார்த்திங்கன்னா அவ்வளோதான், அதோட வாசனை திரவம் போயிடும். சரிங்க விவசாயிகளே, இந்த ட்ராப்பு பார்த்திங்கன்னா நம்மளே தயாரிக்கலாம். நம்ம கடையில் வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ட்ராப்பு பார்த்திங்கன்னா நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சில் விற்கிது. இது எப்படி தயாரிக்கணும்னு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு லிட்டர் டப்பா வாட்டர் can இதை பார்த்திங்கன்னா எடுத்துக்கணும். அதில் பார்த்திங்கன்னா நம்ம நாலு ஹோல்ஸ் போட்டுக்கிட்டோம்னா, ஒரு பெரிய ஹோல்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம நாலு ஹோல்ஸ் பெருசாக போட்டுக்கிட்டோம் பார்த்திங்கன்னா அது பூச்சி உள்ளே வர்றதுக்காண்டி. அதுக்கப்புறம் நம்ம வாட்ரு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயை ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கவர் மூலியமாகவும் நம்ம பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். அதாவது கவர் மூலியமாக பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கவர் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அந்த டப்பாக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த கவரை ஒட்டிட்டோம்னா அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பூச்சி மாட்டிக்கும். அது அந்த கவரில் நம்ம வந்து எண்ணெயை தடவி வச்சிட்டோம்னா அந்த கவருக்குள்ளே வரையில் பார்த்திங்கன்னா அந்த பூச்சி மாட்டிக்கும். இந்த பிசுபிசுப்பு தன்மையால் பூச்சி மாட்டிக்கும். இந்த ட்ராப் எப்போ வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாளுக்கு மேலே நம்ம வைக்க ஆரம்பிச்சிடலாம். அதாவது அதாவது பூ விடும்போது பார்த்திங்கன்னா இந்த ட்ராப்பை வைக்க ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த புழுவோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது நாளைக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த கொண்டையெல்லாம் வாடி வாடி இருக்கும். அதாவது துளிர் ஃபுல்லாக வாடி வாடி போயிருக்கும். இந்த புழுவோட எஃபெக்ட் தான். அதாவது இந்த பூச்சி பார்த்திங்கன்னா அந்த இலை மேலே பார்த்திங்கன்னா முட்டையிட்டு வச்சிரும். அது பார்த்திங்கன்னா அந்த முட்டை பார்த்திங்கன்னா பொரிச்சு பார்த்திங்கன்னா புழுவாக மாறிடும். அந்த புழு தான் அந்த தண்டை துளைச்சிக்கிட்டு போய் பார்த்திங்கன்னா அந்த தண்டை கடிச்சு கடிச்சு உள்ளே பார்த்திங்கன்னா வச்சிரும். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, அந்த செடி வாடையில் மட்டும்தான் நமக்கு தெரியும். அதை பார்த்திங்கன்னா நம்ம பிடுங்கிட்டு பார்த்திங்கன்னா அந்த புழுவை அழிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டோஸ் பார்த்திங்கன்னா நம்ம மருந்து கொடுத்துடணும். சரிங்க விவசாயிகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே, உங்களுக்கு கண்டு அடுத்த வீடியோ போடுறேன்.